நாம் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் வந்து நடக்க போகிறது. தமிழக வெற்றி கழகத்தோட தளபதி விஜய் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்ல போகிறார்கள். மக்களை வந்து டைரெக்டாக வந்து சந்திக்க போகிறாங்க. அதுக்கான தேதி எப்போ வந்து ஆரம்பிக்க போகிறது, எங்கே வந்து ஆரம்பிக்க போகிறது, இதுக்கான பிளான் என்ன டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் விஜய் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, தமிழக மக்களுக்கும் இருக்க போகிறது. அதாவது விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டிலே வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மதுரை மாநாடு முடிச்சிட்ட அப்புறமா முழுசாக வந்து உங்கள் கூட தான், மக்களோட தான் இருக்க போகிறேன், பிரச்சாரம் வந்து செய்ய போகிறேன், ஒவ்வொரு ஊராக வந்து செல்ல போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கான ஏற்பாடுகள் மாநாட்டிற்கு முன்பிலிருந்தே நடக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக ஆதவ் அர்ஜுன் தலைமையில் வந்து ஒரு குழு அமைத்து ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்லும்போது விஜய் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு ஏற்பாடு வந்து செய்யணும் அப்படிங்கிற பிளான்லாம் வந்து பண்ணாங்க. எம்ஜிஆர் அவர்கள் பின்பற்றிய அதே பாதுகாப்பு ஏற்பாடை வந்து விஜய் அவர்களுக்கும் பின்பற்ற போகிறாங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு இப்போ எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வந்து இருக்கோ அதை விட பல மடங்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்களுக்கு ஃபேன் பேஸ் வந்து இருந்தது. ஸோ அந்த ஃபேன்ஸை எப்படி வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பவுன்சராக மாறி இருக்காங்க. இது வந்து தொண்டர் படை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது வந்து தொண்டர்கள் படைனா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க ஒரு நூறு நிர்வாகிகள் தான் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பவுன்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நீங்கள் தான் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. அதனால் பூத் கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மூலம் வந்து இந்த தொண்டர் படை வந்து உறுதி மேம்படுத்தப்படும், உறுதி செய்யப்படும். அதுக்கப்புறமா இந்த தொண்டர் படையோட பாதுகாப்பு மூலமாக விஜய் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதியாக வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்வாங்க. இந்த ஒரு விஷயத்த ஆல்ரெடி வந்து விஜய் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தோட ஷூட்டிங்காக வந்து திடீர் விசிட்டாக வந்து கொடைக்கானல் வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து மதுரையில் வந்து திடீர்னு வந்து ரோட் ஷோ நடத்த வேண்டிய கட்டாயம் வந்து உருவாக்கி விட்டது. அப்போ வந்து தொண்டர் படை மூலமாக தான் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விஜய் அவர்கள் பிரச்சாரம் வந்து செஞ்சாங்க, ரோட் ஷோ வந்து நடத்தினாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து நடக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோட் ஷோ வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறது, பிரச்சாரம் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து இந்த பிரச்சாரம் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டான விஷயமா பார்க்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்திற்கு தேவையான வாகனம் வந்து ரெடியாக இருக்குது. முக்கியமாக வந்து பனையூரில் விஜய் அவர்களோட ஆஃபீஸ்லேருந்து இந்த வாகனம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பிரச்சாரத்தை ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நூறு நாள் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூறு நாட்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியாக வந்து விஜய் அவர்கள் போக போகிறாங்க. முக்கியமாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து எல்லாரும் கூடும் இடத்துக்கு போய் தான் பிரச்சாரம் வந்து செய்வாங்க. ஆனால் விஜய் அவர்கள் எப்படி பண்ண போகிறாங்கன்னா, ஸோ இது வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள் போகாத கிராமங்களுக்கு, அவங்க செல்லாத இடங்களுக்கெல்லாம் சென்று பிரச்சாரம் வந்து பண்ண போகிறாங்க, சுற்றுப்பயணம் வந்து செல்ல போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உறுதியாகி இருக்குது. இது வந்து விஜய் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கும் செம உற்சாகமான செய்தியாக வந்து பார்க்கப்படுகிறது.
இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சுற்றுப்பயணத்துக்கு அப்புறமா ஜனவரி மாதம் வந்து ஒரு பிரம்மாண்டமான மாநாடையும் வந்து நடத்த போகிறாங்களாம். இதுதான் வந்து அடுத்த மூணு நாலு மாதத்துக்கு விஜய் அவர்களோட பிளானாக வந்து இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. செப்டம்பர் ஏழாம் பதினேழாம் தேதியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தோட பிரம்மாண்டமான பிரச்சாரம் வந்து ஆரம்பிக்க போகிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்ல போகிறாங்க. ஒவ்வொரு தொகுதி மக்களும் வந்து இப்போ உற்சாகத்தில் இருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள் மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட நாம் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் வந்து நடக்க போகிறது. தமிழக வெற்றி கழகத்தோட தளபதி விஜய் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்ல போகிறார்கள். மக்களை வந்து டைரெக்டாக வந்து சந்திக்க போகிறாங்க. அதுக்கான தேதி எப்போ வந்து ஆரம்பிக்க போகிறது, எங்கே வந்து ஆரம்பிக்க போகிறது, இதுக்கான பிளான் என்ன டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோவாக தான் விஜய் ரசிகர்களுக்கும் இருக்க போகிறது, தமிழக மக்களுக்கும் இருக்க போகிறது. அதாவது விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டிலே வந்து ஓப்பனாக வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மதுரை மாநாடு முடிச்சிட்ட அப்புறமா முழுசாக வந்து உங்கள் கூட தான், மக்களோட தான் இருக்க போகிறேன், பிரச்சாரம் வந்து செய்ய போகிறேன், ஒவ்வொரு ஊராக வந்து செல்ல போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கான ஏற்பாடுகள் மாநாட்டிற்கு முன்பிலிருந்தே நடக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக ஆதவ் அர்ஜுன் தலைமையில் வந்து ஒரு குழு அமைத்து ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்லும்போது விஜய் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு ஏற்பாடு வந்து செய்யணும் அப்படிங்கிற பிளான்லாம் வந்து பண்ணாங்க. எம்ஜிஆர் அவர்கள் பின்பற்றிய அதே பாதுகாப்பு ஏற்பாடை வந்து விஜய் அவர்களுக்கும் பின்பற்ற போகிறாங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு இப்போ எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வந்து இருக்கோ அதை விட பல மடங்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர்களுக்கு ஃபேன் பேஸ் வந்து இருந்தது. ஸோ அந்த ஃபேன்ஸை எப்படி வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பவுன்சராக மாறி இருக்காங்க. இது வந்து தொண்டர் படை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது வந்து தொண்டர்கள் படைனா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க ஒரு நூறு நிர்வாகிகள் தான் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பவுன்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து நீங்கள் தான் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. அதனால் பூத் கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் மூலம் வந்து இந்த தொண்டர் படை வந்து உறுதி மேம்படுத்தப்படும், உறுதி செய்யப்படும். அதுக்கப்புறமா இந்த தொண்டர் படையோட பாதுகாப்பு மூலமாக விஜய் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதியாக வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்வாங்க. இந்த ஒரு விஷயத்த ஆல்ரெடி வந்து விஜய் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தோட ஷூட்டிங்காக வந்து திடீர் விசிட்டாக வந்து கொடைக்கானல் வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து மதுரையில் வந்து திடீர்னு வந்து ரோட் ஷோ நடத்த வேண்டிய கட்டாயம் வந்து உருவாக்கி விட்டது. அப்போ வந்து தொண்டர் படை மூலமாக தான் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விஜய் அவர்கள் பிரச்சாரம் வந்து செஞ்சாங்க, ரோட் ஷோ வந்து நடத்தினாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து நடக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோட் ஷோ வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறது, பிரச்சாரம் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து இந்த பிரச்சாரம் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டான விஷயமா பார்க்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்திற்கு தேவையான வாகனம் வந்து ரெடியாக இருக்குது. முக்கியமாக வந்து பனையூரில் விஜய் அவர்களோட ஆஃபீஸ்லேருந்து இந்த வாகனம் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பிரச்சாரத்தை ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நூறு நாள் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூறு நாட்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியாக வந்து விஜய் அவர்கள் போக போகிறாங்க. முக்கியமாக பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து எல்லாரும் கூடும் இடத்துக்கு போய் தான் பிரச்சாரம் வந்து செய்வாங்க. ஆனால் விஜய் அவர்கள் எப்படி பண்ண போகிறாங்கன்னா, ஸோ இது வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள் போகாத கிராமங்களுக்கு, அவங்க செல்லாத இடங்களுக்கெல்லாம் சென்று பிரச்சாரம் வந்து பண்ண போகிறாங்க, சுற்றுப்பயணம் வந்து செல்ல போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உறுதியாகியிருக்கு. இது வந்து விஜய் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கும் செம உற்சாகமான செய்தியாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சுற்றுப்பயணத்துக்கு அப்புறமா ஜனவரி மாதம் வந்து ஒரு பிரம்மாண்டமான மாநாடையும் வந்து நடத்த போகிறாங்களாம். இதுதான் வந்து அடுத்த மூணு நாலு மாதத்துக்கு விஜய் அவர்களோட பிளானாக வந்து இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. செப்டம்பர் ஏழாம் பதினேழாம் தேதியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தோட பிரம்மாண்டமான பிரச்சாரம் வந்து ஆரம்பிக்க போகிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்ல போகிறாங்க. ஒவ்வொரு தொகுதி மக்களும் வந்து இப்போ உற்சாகத்தில் இருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள் மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு ஹாப்பியாக நியூஸாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போ வந்து உங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்கள். விஜய் அவர்கள் உங்கள் ஊருக்கு வந்தால் ஸோ உங்கள் ஊரில் இருக்க குறைய வந்து என்னென்ன குறைய வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லுவீங்க அப்படி?